பாரதிராஜாவின் பேச்சை கேட்காமல் பாடாய்படும் அமைச்சர்கள். தமிழகத்தில் அனைத்து துறைகளிலும் ஊழல் மலிந்து கிடப்பதாக கமல்ஹாசன் கருத்து தெரிவித்ததும் கொந்தளித்த அமைச்சர்கள் கமலை மிரட்டும் துணியிலும் இழிவாகவும் விமர்சித்தனர். அரசியலுக்கு வந்துவிட்டு பின்னர் அரசை விமர்சனம் செய்ய வேண்டும் என கமலை சில அமைச்சர்கள் வலியுறுத்தினர். இவர்களுக்கு பதிலளிக்கும் வகையில் தான் ஏற்கனவே அரசியலில் இருப்பதாக ட்வீட் செய்து பரபரப்பை கிளப்பினார். பின்னர் ஊழலை ஆதாரங்களுடன் நிரூபியுங்கள் என அமைச்சர்கள் வலியுறுத்தியதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஊழல்களை அம்பலப்படுத்துமாறு மக்களிடம் கோரிக்கை விடுத்து அறிக்கை, பரபர குற்றச்சாட்டுகள் என அரசியலில் ஆக்டிவாக இருக்கிறார் கமல். இதன் மூலம் கமல் அரசியல் பிரவேசம் எடுத்துவிட்டார் என்றே கூறலாம். கமல்ஹாசனின் அரசியல் பிரவேசம் தொடர்பாக ஏற்கனவே ஆட்சியாளர்களுக்கு இயக்குனர் பாரதி ராஜா முன்னெச்சரிக்கை விடுத்திருந்தார். ஆட்சியாளர்களுக்கும் கமலுக்கும் இடையே கடந்த சில மாதங்களுக்கு முன் ஏற்பட்ட கருத்து மோதலின் போது தான் அரசியலில் ஒதுங்கி இருப்பதாக கமல் தெரிவித்தார். ஆனாலும் அமைச்சர்கள் அவரை வம்புக்கு இழுத்தனர். அப்போது கருத்து கூறிய பாரதி ராஜா, கமலை சீண்டாதீர்கள், அவர் அரசியல் தெரியவில்லை என்று சொன்னால் அப்படியே விட்டுவிடுங்கள், அவரை சீண்டினால் அவர் அரசியலை கற்றுக்கொண்டு வந்தால் அரசியல்வாதிகளால் தாங்க முடியாது என எச்சரித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.